நரம்பு மண்டலத்தின் பெரும் பிரிவுகள். நமது உடலின் நரம்பு மண்டலமானது இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை மைய நரம்பு மண்டலம், மூளை மற்றும் தண்டுவடத்தினால் ஆனது. வெளிச்செல் நரம்பு மண்டலம், இது மிகப்பெரிய இணைப்பான தண்டுவடம் மற்றும் மூளை நரம்புகளை பிணைத்து நமது உடலின் மூளை மற்றும் தண்டுவடத்திற்கும் கொண்டு செல்கிறது. வெளிச்செல் நரம்பு மண்டலம் மேலும் சில சிறிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை பரிவு நரம்பு மண்டலம், செயல்களை கட்டுப்படுத்த முடியாத உட்பாகங்களான இரத்த குழாய்கள், வழுவழுப்பான கார்டியாக் தசைகளை கொண்டது. சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் மற்றும் பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தால் ஆக்கப்பட்டுள்ளது. உடம்பு நரம்பு மண்டலம் நம் கட்டுப்பாட்டின் கீழ் தோல், எலும்புகள், மூட்டுகள் மற்றும் எலும்பு தசைகள் இரண்டு தொகுப்புகளும் இணைந்தே செயல்படுகின்றது. வெளிச்செல் நரம்பு மண்டலத்தின் ஆரம்ப பகுதியிலிருந்து மைய நரம்பு மண்டலத்தில் பொருத்தமான இடத்தில் நரம்புகளுடன் நுழைகிறது மற்றும் மைய நரம்பு மண்டலத்தின் ஒரு பகுதியிலிருந்து வெளிச்செல் நரம்பு மண்டலத்தின் ஆரம்ப பகுதியில் நுழைகிறது. மூளை. மூளை நமது உடலை கட்டுப்படுத்துகின்றது. இது நமக்கு நினைவு, உணர்ச்சி, அசைவு, ஞாபகப்படுத்துதல் மற்றும் காரணமறிதல் போன்ற திறமையை தருகின்றது. இதயத் துடிப்பின் வேகம், மூச்சு விடுதல் மற்றும் உடல் வெப்பத்தை சீராக்குதல் போன்ற செயல்களை கட்டுப்படுத்துகிறது. நமது உணர் உறுப்புகளின் மூலம் பெறப்பட்ட செய்திகளுக்கு தகுந்தவாறு நம்மை செயல்பட வைக்கிறது. மூளையின் பாகங்கள். நமது மூளை மூன்று தெளிவான பாகங்களை கொண்டது. அவை பெருமூளை, சிறுமூளை, மூளைத்தண்டு. பெருமூளை மிக பெரியது. மூளையின் மேல் பாகம் சுருக்கங்களுடன் இருக்கும். இவை மன உணர்வு மற்றும் நமது செயல்களை ஒழுங்குபடுத்துகிறது. நீண்ட குறுகிய பள்ளம் இதை இரண்டு பாகங்களாக பிரிக்கிறது. இந்த இரு பாகங்களும் இருவிதமான வேலையை செய்கிறது. ஆனால் இவை இணைக்கப்பட்டு ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டுள்ளது. வலது பக்க பெருமூளை நமக்கு கவனிப்பதற்கும் அடையாளம் காணுவதற்கும் அல்லது கற்பனை செய்வதற்கும் உதவுகிறது. இடது பக்க பெருமூளை பேசுவதற்கும் கணித புதிரை விடுவிப்பதற்கும் அல்லது தன்மையை புரிந்து கொள்வதற்கும் உதவுகின்றது. சிறுமூளையானது நமது அசைவுகளுடன் இணைந்து அவற்றிற்கு உதவுகின்றது. மூளை தண்டானது அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது. இதயத் துடிப்பு மற்றும் உணவு செரிமானம் போன்ற பிற வேலைகளை ஒழுங்குபடுத்துகிறது. இவை மூளைக்கும் மற்றும் தண்டுவடத்திற்கும் இணைப்பு பாலமாக செயல்படுகிறது.
அசைவு பகுதியானது செய்திகளை தசைகளுக்கு அனுப்பி அவற்றை சுருங்குவது மற்றும் விரிவடைய செய்து அசைவுகளை உருவாக்க உதவுகிறது. தோலின் உணர்வு உறுப்பின் பகுதியிலுள்ள லட்சக்கணக்கான தொடு உணர்வு உறுப்பானது செய்திகளை நமது மூளையின் உணர்வுறுப்பின் பகுதிக்கு அனுப்புகிறது. அவற்றை சிந்திக்கும் பகுதியானது சிந்தித்து, அறிந்து மற்றும் பிரித்தறிய உதவுகிறது. பேச்சு பகுதியானது பேசுவதற்கும் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவும் உதவுகிறது. பார்க்கும் பகுதி. நமது கண்களானது தொடர் அலைகளை அனுப்பி இப்பகுதியை தூண்டுகிறது. இவைகள் அவற்றை நாம் பார்க்கும் படங்களாக மாற்றுகிறது. இடப்பக்க மூளையானது நமது உடலின் வலப்பக்கத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் வலப்பக்க மூளையானது நமது உடலின் இடப்பக்கத்தை கட்டுப்படுத்தும். தண்டுவடம். தண்டுவடம் என்பது நீளமான மெல்லிய குழாய் போன்ற கற்றையாலான நரம்பு திசு மற்றும் மூளையிலிருந்து விரிவடையும் தாங்கு செல்கள், பொதுவாக மெடுல்லா. மூளையும் தண்டுவடமும் இணைந்து மைய நரம்பு மண்டலத்தை உருவாக்குகின்றன. முதல் மற்றும் இரண்டாம் முள்ளெலும்பிற்கும் இடைப்பட்ட இடம் வரை தண்டுவடம் நீண்டு வளைந்துள்ளது. இது முதுகெலும்பின் கடைசி வரை நீண்டு காணப்படாது. தண்டுவடம் ஆண்களுக்கு 45 சென்டிமீட்டர் நீளமும், அதாவது 18 இன்ச், மற்றும் பெண்களுக்கு 43 சென்டிமீட்டர் நீளமும், அதாவது 17 இன்ச் உள்ளது. எலும்பினால் மூடப்பட்ட முதுகெலும்பானது அதனுடன் தொடர்புடைய சிறிய தண்டுவடத்தை பாதுகாக்கிறது. தண்டுவடத்தின் வேலை நரம்பின் தூண்டுதலை மூளைக்கும் மற்றும் மீதமுள்ள பாகங்களுக்கும் கடத்துகிறது. மேலும் இதில் நரம்பு வட்டமும் உள்ளது. இவை தன்னிச்சையாக எண்ணிலடங்கா அனிச்சை செயல்களை செய்யவும் மற்றும் மைய வகை ஜனனியாகவும் உள்ளது. தண்டுவடம் மூன்று முக்கிய வேலைகளை செய்கிறது. 1. தண்டுவடம் இரு செய்திகளை குழாய் மூலம் கீழ்நோக்கி அனுப்புகின்றது. 2. உணர் உறுப்புகளின் செய்திகளை தண்டுவட குழாயின் மூலம் மேல் நோக்கி அனுப்புகின்றது. 3. அனிச்சை செயல்களில் மையமாக இணைந்து செயல்படுகின்றது.